ஹாய், இன்னைக்கு வந்து வெண்டைக்காய் மோர் குழம்பு எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். நான் தயிரை வந்து நல்லா கெட்டியான தயிர் தான் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து மோர் குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் நல்லா கெட்டியான தயிராக தான் எடுத்து வச்சுருக்கேன். மிக்சியிலலாம் அடிக்கலை, இந்த மாதிரி கலந்து எடுத்து வச்சுருக்கேன். தண்ணிலாம் ஊற்ற வேணாம். வெண்டைக்காய் சேர்த்து தான் இன்றைக்கி பண்ண போகிறோம் வித்தியாசமாக. அதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஒரு ஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம் வெண்டைக்காயை வதக்குறதுக்காக. வெண்டைக்காயை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெண்டைக்காய் இதோட சேர்த்துடலாம். ஒரு அஞ்சு வெண்டைக்காய் ஆறு வெண்டைக்காய் போதும், ரொம்பலாம் சேர்க்க வேணாம். சேர்த்துட்டு நம்ம சாம்பார் வைக்கிறதுக்கு எப்படி வதக்குவோமோ அதே மாதிரி வெண்டைக்காயை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெண்டைக்காயை சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே வதக்கிடுங்க. இந்த வெண்டைக்காய் மோர் குழம்பு டே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சுடு சாதத்தோட போட்டு சாப்பிடையில. வதங்கட்டும் வதங்கட்டும். இப்போ இதுக்கு ஒரு தேவையான பேஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு ஒரு கைப்பிடி அளவு நான் தேங்காய் எடுத்திருக்கேன். அதை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். உரப்புக்கு நம்ம பச்சை மிளகாய் தான் சேர்க்க போகிறோம். அதனால் உங்கள் தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி சேர்த்து ஒரு பேஸ்ட்டாக நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். சாரி, சொல்ல மறந்துட்டேன். அதோட துவரம் பருப்பு ரெண்டு ஸ்பூனு நான் எடுத்து வச்சுருந்தேன். அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். துவரம் பருப்பு சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். துவரம் பருப்பையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவு தான் சேர்க்கணும், ஓவராகவும் ஆட் பண்ணக்கூடாது. இப்போ இதை ஒரு பேஸ்ட்டாக நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்க, நம்ம இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறணும். கொர கொரப்பாலாம் அரைக்கக்கூடாது. இது இருக்கட்டும். பாருங்க, வெண்டைக்காயும் இறக்கியாச்சு. வெண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு. சட்டி வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சட்டி காஞ்சிருச்சு. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்க்க போகிறேன். தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா காயட்டும். பாருங்கள், சட்டி நல்லா காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, அதோட ஒரே ஒரு பச்சை பட்டை மிளகாய் எடுத்து மூணாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும்.
பாருங்க, ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வெண்டைக்காயும் அதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, தேவையான அளவு உப்பு போட்டு வெண்டைக்காயும் அதோட சேர்த்து நல்லா வதக்கிடணும். வெண்டைக்காய் நல்லா வதங்கினதும் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக சேர்த்தா போதும். ஒரு பிஞ்ச் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அதில் வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பேஸ்ட்டையும் அதோட ஆட் பண்ண போகிறோம். அந்த தேங்காய் பேஸ்ட்டை இதோட ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து ஊற்றிக்கலாம். பாருங்க, அதோட தண்ணி சேர்த்து நல்லா கொதியட்டும். வெண்டைக்காய் கொஞ்சம் கொதிஞ்சு வரட்டும். லைட்டாக தான் தண்ணி சேர்க்கணும், நிறைய தண்ணி சேர்த்துடக்கூடாது. அந்த பேஸ்ட்டோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொதியட்டும். வெண்டைக்காய் போட்டு நல்லா கொதிஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த கெட்டியான தயிரை நல்லபடி பீட் பண்ணிவிட்டு அதோட ஊற்றப்போகிறோம். நல்லா கெட்டியான தயிராக தான் நான் எடுத்திருக்கேன். இதோட ஆட் பண்ணிடலாம். பார்த்தாலே தெரியும் நல்லா க்ரீம் மாதிரி இருக்கு பாருங்கள். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ தயிருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே உப்பு நிறைய போட்டிருக்கேன், அதனால் தயிருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். மோர் குழம்பு நல்லா கொதிஞ்சு வரட்டும். வெண்டைக்காலாம் சேர்த்துருக்கனால ஒரு சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் விரும்பியே சாப்பிடுவாங்க. அதுக்கு நம்ம காம்பினேஷனாக சேனக்கிழங்கு பொரியல் செய்யலாம், உருளைக்கிழங்கு பொரியல் செய்யலாம். இன்றைக்கி நான் சேனக்கிழங்கு தான் செஞ்சுருக்கேன். பொரியல் தான் ரெடி ஆகிட்டுருக்கு. மோர் குழம்பும் நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். பாருங்க, நம்ம மோர் குழம்பு நல்லா கொதிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு கொத்தமல்லி போட்டுக்கலாம். நல்லா கொத்தமல்லி நிறையாவே போட்டுக்கலாம், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி ஃப்ளேவர் பிடிக்குன்றவங்க நிறையா சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா கொதிஞ்சிருச்சு. அவ்வளோதாங்க, நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதே மாதிரி நீங்களும் மோர் குழம்பு செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.